பார்த்தீங்கன்னா கிழங்கு அடை எப்படி செய்யுதுன்னு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க,
பெருஞ்சீரகம், ஜீரகம், மொளகா.
கிழங்கு நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு பட்டை மிளகா, பெருஞ்சீரகம், பச்சை மிளகா, வெங்காயம் இது எல்லாத்தையும் கட் பண்ணி நல்லா திருவி ஒன்றா போட்டு அதை நல்லா மையாக அரைக்கக்கூடாது. ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, லேசாக அரைக்கணும். அப்போ தான் பசங்க நல்லா விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க, சுவையாக இருக்கும்ட்டு. அதை நல்லா அரைச்சிட்டு அதுக்கு தேவையான உப்பு சேர்க்கணும். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நல்லா காரமாக இருக்கணும், காரமாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் சேர்க்கக்கூடாது, கம்மியாக தான் சேர்க்கணும். அதுக்கப்புறம் செஞ்சுட்டு அதுக்கு தேவையான தேங்காய் சட்னி, அதை வந்து சட்னி வைக்கணும். திருவி இந்த பட்டை மிளகா ஒரே ரெண்டு பட்டை மிளகா தான் போடணும். போட்டு உப்பு இதை போட்டு சட்னி வச்சு அதுக்கு தேவையான மாதிரி நம்ம சாடையை சுட்டு நல்லா பாருங்கள் மக்களே.
ஏ, பச்சை மிளகாவே வாங்கிட்டு வந்தியா?
இதேமாரி சாப்பிட்டு சுவையாக இருக்கா என்னென்னு பார்த்துட்டு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
ஆமா.
என் வீடியோ மறந்துடாமல் பாருங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சமையலை பற்றி சந்திப்போம். சமையல் மட்டும் இல்லை, எல்லா வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருப்போம். சந்திப்போம். எம்எஸ் மீடியாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.